Hi friends, welcome to Venki J P channel. எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டிலையே சக்கரை பொங்கல் எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். நான் பச்சரிசியும் பாசி பருப்பும் வச்சு தான் சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். முக்கால் கப்பு பச்சரிசி, கா கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த அளவு எடுத்தால் போதும். இது ரெண்டு பேரும் தாராளமாக சாப்பிட்லாம். நான் ரெண்டு பேர்த்துக்கு தான் இப்போ செய்ய போகிறேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம அரிசி கலந்த கப்பிலையே ஒரு கப்பு பால், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பால் ஊற்றுனா சக்கரை பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம பால் சேர்க்குறோம். தண்ணி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணமோ அரிசி, அதே கப்பில் ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெள்ளைப்பாகு எடுத்துக்கலாம். இப்போ பாலும் தண்ணியும் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி பொங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சிருச்சு. பொங்கலில் சேர்க்கும்போது நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரிசி வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஏலக்காய் கொஞ்சமாக ஜீனி போட்டு நொசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரிசி வந்து வெந்துடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகை வடித்து எடுத்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏலக்காய் பொடி நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். போக போக ஆறுனுச்சுன்னா நல்லா கெட்டியாயிடும். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய்யில் என்ன சேர்க்க போகிறேன்னா முந்திரி, திராட்சை நல்லா போட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே சக்கரை பொங்கலுக்கு தேங்காய் போடுவேன். தேங்காய் போட்டு அதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். திராட்சை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திராட்சை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சக்கரை பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆற ஆற சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் கெட்டியாகும். அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கிட்டோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப கெட்டியாக செஞ்சால் அப்புறம் ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ இதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம சர்வ் பண்ணையெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. உங்கள் வீட்டிலே இதே போல் மறக்காமல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.